அனைவருக்கும் வணக்கம். kgpa YouTube channel மூலம் ஜோதிடர் arivazhagan அவர்களிடம் பொதுமக்கள் சார்பாக ஜோதிட ரீதியான கேள்விகளை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம். சார் சார் இன்றைக்கி பொதுமக்கள் வந்து நிறையா பேர் வந்து ஜோதிடத்தை வந்து எப்படி எந்த மாதிரி பார்க்கணும், எந்த டயத்தில் பார்க்கணும்.
வணக்கம்.
ஒரு சிலவங்க வந்து ஸ்கூல் முடிஞ்சு ப்ளஸ் முடிஞ்சு காலேஜ் போகிற டயத்தில் ஒரு படிப்பு ரீதியாக போய் பார்க்குறாங்க, அவங்க என்ன மாதிரி படிக்கலாம்னு சொல்லி. ஒரு சிலவங்க திருமணம் டைம் பொறுத்த டயத்தில் பார்க்குறாங்க, ஒரு சிலவங்க வீடு கட்டணும்னு பார்க்குறாங்க, ஒரு சிலவங்க வந்து எப்போ பார்த்தாலும் ஜாதகம் பார்த்த மையமாகவே இருக்காங்க சார். ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை, இல்லை மாதம் மாதம் ஒரு தடவை, இந்த மாதிரி ஜாதகம் எப்பப்போ பார்க்கணும்?
சரியான நேரத்தில் சரியான கேள்வியை தான் நீங்கள் கேட்டிருக்கீங்க. நிறைய பேர் இருபத்தி நாலு மணி நேரமும் ஜாதகமும் கையுமா அலைஞ்சிட்ருப்பாங்க. அது வந்து ஒரு மூடத்தனம்ன்ற கணக்கில் இல்லை, உண்மையாகவே அவங்களுக்கு அவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது. எப்போவுமே ஒரு மனிதன் பார்த்திங்கன்னா அவனுடைய முயற்சியை பண்ணுவான். ஊரெல்லாம் கோவில் இருக்குது, எங்கே பார்த்தாலும் தெய்வங்கள் இருக்குது. நம்ம சனாதன தர்மத்தில் ஏதாவது ஒரு சென்டிமெண்ட் வச்சுருப்போம். ஒரு லக்குக்கு ஒரு சகுன சாஸ்திரம் வச்சுருப்போம், ஒரு பிரசன்னம் அப்படின்னு வச்சுருப்போம், அறிகுறிகள். இந்த பள்ளி கத்துனா கூட ஒரு நேரம் நல்லா இருக்கான்னு பார்க்குறவங்க இருக்காங்க. இப்படி ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு நம்பிக்கை. அது மாதிரி இந்த ஜோதிட நம்பிக்கை உள்ளவங்க ஒரு சிறந்தர சிறந்த ஜோதிடரை நாடி போகிறதுல தப்பு இல்லை. இதை நான் சொல்கிறதுனால தப்பு இல்லைன்னு அர்த்தம் இல்லை. ஏன்னா நான் ஜோதிடர், நான் தப்பு இல்லைன்னு தான் சொல்லுவேன். பொதுமக்களே அதை விரும்பி தான் வர்றாங்க, கேட்குறாங்க. இதில் அவங்களே நொந்து வரும்பொழுது அவங்களுக்கு ஒரு சரியான கைடன்ஸ், அவங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு வழியையும், இதுதாங்க உங்களுக்கு டைமு, இந்த டைமில் நீங்கள் இதை பண்ணுங்கள், இப்போ நீங்கள் பண்ணுறது நீங்கள் என்ன முயற்சி பண்ணாலும் உங்களுக்கான கால நேரம் ஒத்துழைக்காது. அந்த மாதிரி ஜோதிடம் வந்து ஒரு மூடத்தனமாக ஒன்றும் பார்க்கல, அவனுக்கு வழி தெரியல. ஒரு பல சஜஷன்ஸ், பல நண்பர்கள் தப்பான கைட் பண்ணிடுறாங்க, பல உறவினர்கள் தப்பான கைட் பண்ணிடுறாங்க, பல எதிரிகளே உறவாடி கெடுத்துடுறாங்க. இந்த மாதிரிலாம் சில இது இருக்குது. அப்போ அதெல்லாம் நம்ம வந்து கவனித்து பார்த்து அதை வெற்றி கொள்ளணும் அப்படின்ற நோக்கத்தில் தான் அதில் ஒரு விதமான வழி தான் இந்த ஜோதிட வழி.
அதை சரியாக பார்த்து சரியாக அணுகி சரியான ஜோதிடர்கிட்ட போய் சரியான வழிமுறைகளை பின்பற்றி உயர்ந்த நிலைமைக்கு போனவங்களை என் அனுபவத்தில் பார்த்துருக்கேன். நான் ஒரு ஜோதிடராக மட்டும் இதை சொல்லலை, என் அனுபவத்தில் இதை பார்த்துருக்கேன். இது உண்மை, முற்றிலும் உண்மை.
Super sir, super sir. நான் கேட்ட கேள்விக்கு நல்ல பதில் சொல்லிட்டீங்க சார், நல்லா புரிய முடியாது இருந்துச்சு. அடுத்த கேள்வி போயிடலாமா சார்?
சொல்லுங்கள்.
இப்போ சார், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குரு பயிற்சி நடந்துச்சு, சனி பயிற்சி நடந்துச்சு, ragu kethu பயிற்சி, மூன்று பயிற்சிகள் நடைபெற்றது. இதில் வந்து ஒரு சில பயிற்சியில் வந்து சனி பயிற்சியில் வந்து பார்த்தாங்கன்னா வந்து ஒரு சில ஜோதிடர்கள் வந்து சனி பயிற்சி இந்த வருஷம் கிடையாது, அடுத்த வருஷம் தான் பண்ணுறாங்க. இதுக்குட்பட்ட அந்த கிரகக்குட்பட்ட கோயில் வந்து வித சிறப்பு பூஜைகளும் பண் செய்யவே இல்லை அப்படின்றாங்க. என்ன அதுபோல் மக்கள் வந்து இந்த சனிப்பயிற்சி நடந்தது உண்மைதானா இல்லையா, இல்லை இந்த பிரை பயிற்சினால் வந்து மக்கள் சிலவங்க வந்து குழப்பமடைகிறாங்க, இதை வந்து எப்படி நீங்கள் தெளிவுபடுத்த போகிறீங்க?
நீங்கள் சொல்கிறது உண்மைதான். அதாவது இப்போ சமீபமாக ஒரு ரெண்டாயிரமாவது ஆண்டுக்கு பின்னால் நிறைய மாற்றங்கள் இந்த ஜோதிடத்துறையில் ஏற்பட்டுருச்சு. ஏகப்பட்ட மாற்றங்கள். பொதுவாக திருக்கணிதம், வாக்கிய பஞ்சாங்கம், அதுலேயே நிறைய சிஸ்டங்கள், ஜெய்மினி சிஸ்டம், அந்த சிஸ்டம், இந்த சிஸ்டம், நாடி ஜோதிடம், இந்த மாதிரி எண்கணிதம், இப்படி நிறைய வழிமுறைகள் பின்பற்றப்பட்டதுனால வந்த ஒரு குழப்பம்தான் நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, பொதுவாக பஞ்சாங்கம்தான் இந்த ஜோதிடர்களுக்கு டூல்ஸ். இப்போ ஒரு மெக்கானிக் இருக்காருன்னா, ஒரு டூ வீலர் மெக்கானிக் இருக்காருன்னா அவருக்கு இந்த ஸ்பேனரு, கட்டிங் பிளேயரு, இந்த மாதிரி அந்த பைக்கை ரிப்பேர் பண்ணுறதுக்கு உண்டான பொருட்கள் தான் டூல்ஸ். அந்த மாதிரி ஜோதிடர்களுக்கு நாலுங்கிழமையும் பார்க்கக்கூடிய அந்த அந்த பஞ்ச அங்கம்னு சொல்கிறது. இந்த பஞ்ச அங்கங்கள் ஒரே மாதிரி தான் இருக்குது. அன்னைக்கும் சூரியன் ஒளி தெரிகிற காலத்தை வந்து பகல்னு தான் சொன்னோம். இரவு சூரியனே தெரியாத நேரத்தை இரவுன்னு தான் சொன்னோம், மாற்றலை. ஆனால் பரிணாமங்கள் இருந்தது வாஸ்தவம்தான். அப்படி பார்க்கும்போது பல வா பல ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த பஞ்சாங்க சதஸ் அப்படின்னு ஒன்று நடத்துவாங்க. அதாவது உலக ஜோதிடர்கள் மாநாடுன்னு. இப்படி நிறைய வந்துருச்சே, ஒரு வழிக்கு கொண்டு வரணும், ஒரு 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 வகுக்கணும், ஒரு முறைப்படுத்தணும் அப்படின்னு ஒரு முடிவெடுக்கும்போது நீங்கள் நிறைய இடங்களில் பார்த்துருப்பீங்க காஞ்சி மகா பெரியவருடைய படத்தை. அவர் வாழ்ந்த காலத்தில், அதாவது இப்போ சமீபத்தில் இறந்து ஜீவசமாதியான அதுக்கு முந்தின பெரியவர், இப்போ இந்த நூற்றாண்டில் தான் அவர் வந்து ஒரு ஜோதிடர்களிடையே ஒரு ஒருங்கிணைப்பை செஞ்சு அந்த பஞ்சாங்க சதஸ் நடத்துகிறாரு.
ஒரு பத்தொன்பதாம் நூற்றாண்டு.
அதில் அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவெடுக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை, இந்த திருக்கணிதத்திற்கும் வாக்கிய பஞ்சாங்கத்துக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்லை. ஒரு பதினேழரை நாளிகை தான் ஒரு வருஷத்தில் டிஃபர் ஆகுதுன்ற மாதிரி கணக்கு கொண்டு வராங்க. அப்படி பண்ணும்போது அந்த திருக்கணித முறைப்படி கால்குலேட் பண்ணும் பொழுது இந்த வருஷம் சனி கும்பராசியில் கடந்த இரண்டரை ஆண்டுகள் இருந்தது. திருக்கணித முறைப்படி இந்த ஆண்டில் அந்த அது என்ன சொல்கிறது, சனி வந்து மீன ராசிக்கு போயிடுச்சு அப்படின்னு திருக்கணித பஞ்சாங்கம் சொல்லுது. அதுக்கு ஒரு டேட்டெல்லாம் குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க. ஆனால் வாக்கிய பஞ்சாங்கத்தில் அப்படி குறிப்பிடலை. இந்த வாக்கிய பஞ்சாங்கம்ன்றது தியானத்தால் உணர்ந்து சிஷ்யர்களுக்கு வாக்கால் சொல்லி வழி வழியாக வந்த ஒரு முறை, அதுதான் வாக்கிய முறை. திருக்கணித முறைன்றது பார்த்து ஞானத்தால் உணர்றது வேற, நேருக்கு நேராக மெட்டீரியலாக பார்க்கறது வேற இல்லை. இவங்க என்னன்னா இந்த வாக்கிய முறைக்கும் திருக்கணித முறைக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா, திருக்கணித முறை நேரடியாக கிரகங்களை பார்க்குறாங்க. சனி கிரகம் கரெக்டாக இந்த டிகிரியில் இருக்குது, இந்த வான மண்டலத்தை முந்நூற்றி அறுபது டிகிரி அப்படின்னு வாக்கிய முறை சொல்லுது. அது நாளிகை முறை கணக்கில் சொல்லுது. ஒரு வட்ட பாதை அப்படின்னு தான் அது சொல்கிறாங்க. ஆனால் திருக்கணித முறை அப்படி சொல்லலை. முந்நூற்றி அறுபத்தி ஐந்தே கால் நாள் கொண்டது ஒரு ஆண்டு, அப்படி நாலு வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு லீப் வருடம்னு சொல்லுவாங்க. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஊடாலேயே ஒரு சில ஆண்டுகள் வந்து முப்பத்தி ரெண்டு தேதி வரைக்கும் வரும், சில மாதங்களில் இருபத்தெட்டு தேதி வரைக்கும் வரும். இந்த மாதிரிலாம் உண்டு. ஸோ இது ஆங்கில கணக்கு முறையில் இந்த திருக்கணித முறை ஏற்றுக்கொள்ளப்பட்டு உலகம் முழுக்க இன்றைக்கி நம்ம ஆங்கில நாள் காட்டியைத்தான் நம்ம பயன்படுத்துகிறோம், ஆங்கில முறையைத்தான் பின்பற்றுகிறோம். எண்கணிதமும் ஆங்கிலத்துக்காக ஏற்படுத்தப்பட்டது தான், ஆங்கில முறைப்படி தான் எண்கள் இருக்குது. ஆனால் அதுக்குள்ளேயும் கிரக அமைப்புகள் சொல்லப்படுது. அந்த மாதிரி ஆங்கிலத்திலையும் எல்லா நம்ம சாஸ்திரங்களை பூராத்தையுமே அவங்களும் ஒரு முறையை பின்பற்றி செய்கிறாங்க. அது எதனாலன்னு தெரியல. நம்ம பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய முறைகளை பின்பற்றியே அந்த ஆங்கில முறைகள் வருதுன்றது தான் நம்ம யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. ஆனால் அதில் ஏற்றுக்கிற வேண்டிய விஷயத்தை ஏற்றுக்கிறோம். இப்போ ஏற்றுக்கொள்ளத்தக்க விஷயத்தை ஏற்றுக்கிற வேண்டிதான். அந்த மாதிரி திருக்கணிதமும் வாக்கியமும் வேற வேற தான். அது ஒரு கணக்கு, இது ஒரு கணக்கு, ஒரு வித்தியாசம் இருக்குது, கால வித்தியாசம் இருக்குது. திருக்கணிதத்தில் கணிக்கிறதுல தப்பு இல்லைன்றது என்னுடைய கருத்து. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி ஒரு ஜாதகத்தை கணிப்பதில் தவறில்லை என்பது எனது கருத்து. மற்றவங்க எப்படியோ, எனக்கு வந்து திருக்கணித முறையில் இந்த மாதிரி நிறையா ஜோசியர் இப்போ அப்படி தான் பண்ணுறாங்க. திருக்கணித முறையில் கணிக்கிறதுல தவறில்லை. பலன் வந்து அன்னைக்கு என்ன சொன்னாங்களோ அப்படி தான் இருக்குது இன்றைக்கும். பலன் ஒன்றும் யாரும் புதுசாக கண்டுபிடிக்கலை. பலன் சொல்லும் முறை எந்த ஒரு பலன் எடுத்துக்கிட்டாலும் சரி, இப்போ ஒரு ஒரு ஏழரை சனிக்கு பலன் வந்து சாதாரணமாக பஞ்சாங்கங்கள்லேயே பாடலாக போட்டிருப்பாங்க. பாரப்பா பனிரெண்டு ஜன்மம் ரெண்டில் பாங்கான முடவன் சஞ்சார நாளில் சீரப்பா சிரநோயும் அம்மை பேதி சிவசிவா ஜலபயமும் பொருளும் சேதம் கூரப்பா குடியோடி போகச் செய்வான் கொற்றவனே ஆனாலும் குடும்பத்தில் களவு போகும் வீரப்பா வெகுவேற்கு கொடியோனாகி விளங்கிடுவான் புவிதனிலே விளம்பக்கேளே அப்படின்னு பாட்டாக தான் சொல்லியிருக்காங்க. இப்படி தான் எல்லாமே, எந்த ஒரு பலன் இருந்தாலும் அதை பாடலாக தான் சொல்லியிருப்பாங்க. ஆமேடம் எருது சுறா நண்டு கன்னி ஐந்திடத்து கருணாகம் வீற்றிருக்க பூமேடை தனில் துயிலும் யோகமுண்டாம் ஏமாற்றாதே தேமேவும் பர்வதமாம் சீமான் எனச் சொல்.
ஞாயிறு மூன்றிலாறில் நயந்த பன்னொன்றில் ஒன்பான் தூயுறு பத்தில் நின்றால் சுகமது மிக உண்டாகும் சேய சங்கடகமானார் தேன்வளங்குழலால் சேர்வல் ஆயிலையாலே சொல்வாய் ஆதித்த நிற்பதாலே. இப்படி பாட்டாக தான் இருக்கும். பழைய பஞ்சாங்கங்களுடைய அந்த விஷயங்கள்ல இருந்து பாடல்கள் தான். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு பெண் பூப்படைந்தால் அந்த பெண்ணுடைய பூப்படைந்த நட்சத்திரத்துக்கு இருபத்தேழு நட்சத்திரங்களில் எந்த நட்சத்திரத்தில் ஒரு பெண் பூப்படைந்தாலும் அதுக்கு நாலு வரியில் அந்த பாடலில் சொல்லிடுறான். உத்திராடம் ஆதியாம் ஆறுமாறும் உத்தமம் பித்தனார் பிறந்த பின்னேழு மத்திமம் அத்தமோடு சித்திரை அனந்த வாழ்வு குன்றிடும் மற்றைய ஆறு தன்னிலே மங்கை நூல் இழப்பலேன். இப்படி தான் பாட்டாக தான் பலன் வரும். இப்போ அதை நாங்கள் இப்படி நீங்கள் வரும்போது நீங்கள் ஒரு ஜோசியம் பார்க்க வர்றீங்க, உங்கள்கிட்ட நான் பாட்டாக பாடிக்கிட்டு இருந்தேன்னா சரி சரி விஷயத்துக்கு வாங்க, நான் இதை செய்யலாமா வேணாமான்னு தான் கேட்பீங்க. அப்போ உங்களுக்கு புரிகின்ற மொழியில் இந்த விஷயங்களை கற்றுக்கிட்ட ஜோதிட வல்லுநர்கள் காலத்திற்கேற்றாற்போல எளிமையான மொழியில் சொல்கிறாங்க. அகத்தியர் பாடல்களாக இயற்றினார், பிருகுமுனிவர் பாடல்களாக இயற்றினார், எல்லாருமே பாடல்களாக தான் இயற்றினாங்க. சூட்சுமமான ஒரு சங்கேதமான ஒரு மொழியில் சொல்லி வச்சாங்க. அதை யதார்த்தமான மொழியில் நாங்கள் சொல்ல வேண்டிய முறையை பக்குவமாக சொல்லி மக்களுக்கு அந்த பலன் உரைக்கிறோம். இது யதார்த்த உலகம். இப்போ இதை ஏற்றுக்கிறாங்களா ஜனங்கள்? இப்போ நான் அந்த வாக்கிய முறைப்படி தான் நான் பின்பற்றுவேன் அப்படின்னு சொல்லி ஏடுல தான் எழுதுவேன், பாடித்தான் சொல்லுவேன் அப்படின்னா நீங்கள் வருவீங்களா?
அது கண்டிப்பாக
அப்போ நீ தனியாக உட்காந்து பாடிக்கிட்டு இருந்துருவீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ காலத்துக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்களை ஏற்றுக்கிறதை ஏற்றுக்கிறணும், கண்ணை மூடிக்கிட்டு ஏற்றுக்கக்கூடாது. இப்போ ஒரு ஆகம விதின்னு கோவிலில் இருக்குது. ஆகம விதிப்படி நமது தேசத்தில் மத்தியானம் உச்சி காலம்ன்றது பித்துரு காலம்னு சொல்கிறோம். காலையில் உள்ள நேரத்தை உட்காலம்னு சொல்லுவாங்க, அல்லது தேவ காலம்னு சொல்லுவாங்க. இரவு நேரத்தை அசுர காலம்னு சொல்லுவாங்க. மாலையை நீங்கள் அசுர காலத்தில் பூரா அந்த தேவதைகள் முனீஸ்வரன், கருப்பசாமி, முனியாண்டி இந்த மாதிரி தெய்வங்களை தான் வணங்குவோம். பார்த்துருப்பீங்க. இந்த கரகம் எடுக்கிறது இந்த மாதிரி நிகழ்ச்சியெலாம் மதுரை தென்பகுதியில் நடக்கும். அந்த மாதிரி உச்சி காலம்ன்றது பிதுர் காலம். இந்த பிண்டம் வைக்கிறது, இந்த இறந்தவங்களுக்கு பிண்டம் வைக்கிறது, இந்த திதி கொடுக்கறது, இந்த திதி கர்மாலாம் கொடுக்கறது மதியானம் உச்சி காலத்தில் தான் கொடுக்கணும்.
அப்படி இல்லை எங்க காலையிலே போய் பண்ணுறாங்களே, விடிய காலமே கடற்கரையில் இருக்காங்க, ஆத்தங்கரையில் இருக்காங்கன்னா காலத்துக்கு ஏற்றாற் போல் வேறு வழி இல்லை. இப்போ சில பேர் க ரொம்ப முறையாகவே நான் என்னுடைய தந்தைக்கு நான் வந்து இந்த நாள் பூரா அவரோட துக்கத்தை நான் நினச்சி அவரோட இதெல்லாம் நினைவலையில் இருப்பேன், அவருக்காக சரியாக முறையாக தான் செய்வேன்னு இருக்கிறவர் உச்சி காலத்தில் கொடுக்கலாம். ஆனால் ஒருத்தர் ஆஃபீஸு ரொம்ப முக்கியம், விறுவிறுன்னு போய் அதை கொடுத்துட்டு அவர் விறுவிறுன்னு போயிடுவார். இப்போ நீங்கள் சில பேரை பார்த்துருப்பீங்க, ரோட்டில் பைக்கில் போய்கிட்டு இருப்பாங்க, அந்த தெரு முனையில் திரும்பின உடனே ஒரு சின்ன கல் மேலே அவருக்கு அந்த சென்டிமெண்ட் இருக்கும், அதுதான் தெய்வம்னு அவர் ஒரு நம்பிக்கை வச்சுருப்பார்.
அதை கும்பிட்டு போவார்.
அது டக்குன்னு வண்டியை நிப்பாட்டி அப்படியே செருப்பெல்லாம் போட்டிருப்பார் காலிலே, அப்படியே கும்பிட்டு போயிடுவார். அது அவருடைய நம்பிக்கை. நம்பிக்கை தான் வாழ்க்கை. ஆட்டோ சஜஷன்னு சொல்லுவாங்க. எதை நம்புறீங்களோ அது தெய்வமாக மாறுது உங்களுக்கு. நீங்கள் ஒரு விஷயத்து மேலே நம்பிக்கை வைக்க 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 அது உங்களுக்கு ரியாக்ட் பண்ணுது. இந்த இயற்கை ஒரு எனர்ஜி ரியாக்ட் பண்ணுது. அந்த ரியாக்ஷன் வந்து உங்களுக்கு அது பாசிட்டிவாக இருக்கும். இப்படி தான் நிறைய விஷயங்கள் நடக்குது. அமானுஷமாக நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாராலையும் பார்த்து தெரிஞ்சிக்க முடியாது. அது அதுக்கு உண்டான விற்பனர்கள் அதை அதை பண்ணுறாங்க. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த திருக்கணிதம் வாக்கியம் இந்த ரெண்டினுடைய ஒரு கருத்துப்படி தான் இந்த சனிப்பெயர்ச்சி இந்த ஆண்டு இருக்குன்னு ஒரு பஞ்சாங்கமும், அதாவது திருக்கணித பஞ்சாங்கமும், வாக்கிய பஞ்சாங்கப்படி இந்த ஆண்டு திருக்கணிதம் இது சனிப்பெயர்ச்சி இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. மற்ற இரண்டு அந்த கிரக பெயர்ச்சிகள், ragukethu பயிற்சி, குரு பயிற்சி, இதெல்லாம் தேதிகள் முன்ன பின்ன வரும். திருக்கணித முறையில் ஒரு தேதி வரும், இதில் ஒரு தேதி வரும். அதெல்லாம் இந்த ஆண்டு ரெண்டு பஞ்சாங்கத்துலேயுமே குறிக்கப்பட்டிருக்கிறது. சனி பெயர்ச்சி மட்டும் வாக்கிய பஞ்சாங்கத்தில் குறிக்கலை. அது இனிமேல் அடுத்த ஆண்டு, அதாவது இந்த தை மாதத்தில் ஒரு பஞ்சாங்கம் வெளியிடுவாங்க. அது வந்து அதாவது ஏப்ரல் டு ஏப்ரல் தான் இங்கிலீஷ் கணக்குப்படி ஒரு வருஷ பஞ்சாங்கமாக வரும். ஏப்ரல் பதினாலாம் தேதி நமக்கு தமிழ் முதல் நாள் பிறக்குது வருஷத்தில், சித்திரை ஒன்றாம் தேதி. அந்த கணக்குப்படி தான் அவங்க ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் அதுபடி தான் நம்ம வாங்க முடியும், அதில் தான் பார்க்க முடியும். இப்போ கம்ப்யூட்டரில் ஆயிரம் வருஷத்துக்குள்ள பஞ்சாங்கங்கள்லாம் இன்புட் பண்ணி வச்சுருக்காங்க. இருந்தாலும் அது நம்ம ஒரு பாரம்பரியமாக வெளியிடுறத வாங்கி அதுக்கப்புறமா அதை அறிவிக்கிறது தான் நியாயம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாம், முன்கூட்டியே பத்து வருஷத்துக்கு முன்னாடியே இன்னார் பிறக்க போகிறாருன்னு ஏன் சொல்லணும்? கரு உண்டாகி வயிறு ப பத்து மாதம் ஆன உடனே ஆண் குழந்தை பிறக்குங்க இல்லை பெண் குழந்தை பிறக்குங்கன்னு சொன்னால் ஏதோ ஒரு நியாயம் இருக்குது.
கல்யாணமே ஆகலை, பத்து வருஷம் கழித்து குழந்தை இருக்குன்னு சொல்கிறது மாதிரி தான் இது. அதுக்கு ஜோதிடமும் ஒரு காரணம்தான். அது ஜோதிடர்கள் வந்து இதை ஏற்றுக்கொள்கிற விஷயத்தை ஏற்றுக்கொள்ளணும். ஏற்றுக்கொள்ளத்தக்க விஷயத்தை ஏற்றுக்கலாம், ஏற்றுக்கொள்ளத்தகாத விஷயத்தை ஒதுக்கிடலாம். அது ஏற்றுக்கிறவங்கள பற்றி நம்ம ஏன் கவலைப்படணும்? நம்ம ஏற்றுக்கிட்டோமா ஏற்றுக்கலையா, அவ்வளோதான் நமக்கு முக்கியம்.
அருமையான விளக்கங்கய்யா.
ரொம்ப நன்றி.
நன்றி.
நன்றி. ம்.